அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சியில் பிரிவு செய்ய மருந்து. பிரித்து வரணும் இல்லையா, தகாத உறவு. ஸோ அவங்களுக்கு அதுக்கான ஒரு மருத்துவம்னா ஒன்றும் இல்லை, புல்லுருவியை பற்றி தான் சொல்கிறோம். அதை முறையாக எடுத்து பண்ணிங்கன்னா இது அருமையாக வேலை செய்யும். என்னன்னு பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருது இல்லையா, அன்னைக்கு முனம் முறியாத மஞ்சள் காப்பு கட்டி விளக்கு போட்டு தீபம் இதெல்லாம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நிமிஷம் பழம் கூட பலி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று வேப்ப மரத்து புல்லுருவிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து வேப்பெண்ணெயை விட்டு கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைக்கணும். அரைச்சி மாத்திரை மாத்திரை சைஸுக்கு அளவுக்கு உருட்டி வச்சிடணும். உருட்டி வச்சுட்டு இந்த பிரச்சனைன்னு சொல்லி வராங்க பார்த்தீங்களா, அவர் கூட பேசிகிட்டு இருக்க, அவர் கூட பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஆட்களை அந்த வேப்பெண்ணெயில் குழப்பி விட்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய குழம்புல போட்டுட்டிங்கன்னா போதும், பிரிஞ்சிருவாங்க. இதுதான் சூட்சமம். அது கொஞ்சமாக அந்த மாத்திரையை உடச்சி விட்டு மறுபடியும் வேப்பெண்ணெயில் கொஞ்சம் போட்டு கலந்து அந்த குழம்புல கொஞ்சோண்டு ஊற்றி விட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரிவினை வந்துடும். இது பேர் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரியணுன்னா அவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா போதும், பிரிஞ்சிருவாங்க. தகாத உறவு இருக்காது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.